அண்ணா இந்த முன்னாடி நிற்கிற ஆள் யாருண்ணே? உட்காருங்க உட்காருங்கண்ணே, இல்லாட்டி கீழே இறங்கிருங்கண்ணே. அண்ணே பேண்ட்டுக்காரண்ணே இங்கிட்ட வந்துருங்கண்ணே, வாங்கண்ணே மேடைக்கு வாங்கண்ணே. என்ன வழுக்க மாட்டே? ரைட் ஏத்து நோட்பா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தன் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் வரலாற்று சிறப்பு மிக்க அரண்மனை சிறுவயல் கிராமத்தார். அண்ணா இந்த யாருன்னு அந்த பெயிண்டுக்காரரு சார், அவர் யாரு கொஞ்சம் பாருங்க சார், வெளியில போய் சொல்லிருங்க சார். அங்க யாரும் கருத்தர் பண்ணக்கூடாது, யாரும் வெளியில போய் யாரும் உள்ள விடாதீங்க சார். விழா கமிட்டியை மட்டும் உள்ள விடுங்க சார். தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 22 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 7வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த ராயல் மொபைல்ஸ் கபடி குழு சார்பாக, என்னடா கபடி குழு நன்றாக இருக்கு, ராயல் லயன்ஸ் கபடி குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. முதல்ல சொல்லல. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்தா தானே நீ கையை காமிச்சினா. பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு நடராஜருடைய ராமு அவர்கள் சார்பாக 200லாம் வாங்காத, 500 வாங்க. அவர்கிட்ட உட்கார்ந்துகிட்டு 200லாம் கொடுக்க கூடாது, 500 கொடுத்தா வாங்க, இல்லாட்டி விட்டுரு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லநாட்டு கருப்பர் கோயில் பூசாரி சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக 1 அல்ல 2 அல்ல 301 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் கோதை பேக்கரி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் கல்லல் நகர் சலவை நிலையத்தினுடைய உரிமையாளர் வேற என்னப்பா பூமிநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. பூமிநாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. மேலும் இந்த மாட்டிற்கு அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளை. அந்த காலை எப்படி பெருத்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்கோட்டை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாடிற்கு புளியங்குடிப்பட்டி மண்ணின் மைந்தர் மரக்காலை மகேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாடிற்கு புளியங்குடிப்பட்டி மரக்காலை மகேஷ் அவர்கள் சார்பாக எழுதிக்குடியா மரக்காலை மகேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. மண்ணின் மைந்தர் பூசாரி வல்லநாட்டு கருப்பர் கோவிலுடைய பூசாரி சவுந்தரபாண்டி அவர்களுடைய சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக மித்திரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301. நடராஜருடைய சிராம அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. கல்லல் நகர் கோதை பேக்கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. கல்லல் நகர் செலவை நிலையம் எங்கப்பா? செலவை நிலையம் சொல்லிவிட்டு காசு கொடுக்காம போயிட்டாரு அங்கே அவரு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டியை சேர்ந்த மாரியம்மன் கோயில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதர் சார்பாக கல்லல் VMK நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் காலை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் அழகு சோனியா பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக எவ்வளவுப்பா? எவ்வளவு ரூபா? 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு, அதுல 201 இல்லைங்க, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 6001. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக 22ஆம் ஆண்டு மாபெரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழா. தம்பி கல்லல் விஎம்கே உனக்கு ஒருக்க தனியா சொல்லணுமா? ஏயா சொல்லி அரை மணி நேரம் வச்சு இந்த மெடிக்கல் டீம் வரல. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி லிங்கேஷ் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 201. மேலும் இந்த மாட்டிற்கு கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேஷ் சம்பள மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு 22ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலை. அந்த காலையை பறிமுடித்த பரிசு தொகை பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். யாராவது நீங்க பேசாம இருங்க, போய் உட்கார்ந்திருக்கிற இடம் கொடுக்கணும்னா பேசாம இருக்கணும். எங்களுக்கு நீங்க சொல்ல வேணாம், சரியா கோச்சுக்கிறாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருமாகிய நாவண்ணா நெடுஞ்செழியன் அவர்களையும் மேலும் அழைப்புதல் என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய மாணவர்களுடைய துணை அமைப்பாளர், இளைஞரனுடைய துணை அமைப்பாளர் அன்பு தம்பி பரணி கிட்ட அவர்களையும் விழா அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு தெரு கருப்பையா பூச்சி அவர்கள் சார்பாக அரண்மனை சிறுவயல் பூச்சி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த ஓட்டாளி, எங்கப்பா ஓட்டாளி எங்கடாவே, புளியங்குடிப்பட்டி தேங்காய் கடை ஓட்டாளி சந்தோஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு நாவண்ணா நெடுஞ்செழியன் பி அவர்களுக்கு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராஜா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயம் மிக சிறப்பான முறையில் சிறப்பு அழைப்பாளர் வரை இந்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஒன்றிய கவுன்சிலர் திரு நாவண்ணா நெடுஞ்செழியன் அவர்களுக்கு அரண்மனை சிறுவயல் விழா கமிட்டியாளர் சார்பாக திரு செல்வம் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். மேலும் அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் அன்பு தம்பி பரணி கிட்ட அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளை, அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி சப்ஸ்டியூட் அங்கிட்டு போனீங்கன்னா சரியா வராது, இங்க உட்காந்துக்கிறங்க, உள்ள நின்னுக்கிறங்க. நீங்க சப்ஸ்டியூட் டீம் எல்லாம் ஒண்ணா உட்காந்துருந்தா யாருன்னு நினைக்கிறது? தம்பி தம்பி வெள்ளக்கோட்டுக்கு உட்காந்து பக்கத்துல வச்சு உட்காந்துங்க, இல்லாட்டி இங்கிட்டு வந்துருங்க. ஆமா, சும்மா அப்புறம் மாத்திக்கிட்டு இருந்தா தவறா போயிடும். தம்பி டீம் உங்களை தான் சொல்றேன், விளையாடுற டீம் யாருப்பா? தம்பி இங்க கட்டி வர ஆள் யாரு? இங்க வெள்ளக்கோட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு அங்க வராத, நீ வெள்ளக்கோட்டுக்கிட்ட வச்சு அப்படியே வச்சுக்கிட்டுப்பா. அங்க பேரிகார்டுக்கு போற யாரு விளையாடுறது என்னன்னு தெரியாதுல. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பூங்குடியை சேர்ந்த செந்தில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. புளியங்குடிப்பட்டி பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சாரதி சந்தோஷ் அவர்கள் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தி பிரதாஸ் அரண்மனை சிறுவயல் சார்பாக 201. கல்லல் பந்தய மாட்டு உரிமையாளர் அழகு சோனியா அவர்கள் சார்பாக 201. மேலும் தலக்காவூரை சேர்ந்த வடமாடு புகழ் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி மறைக்காலை மாட்டினுடைய உரிமையாளர் லிங்கேசம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. கல்லல் ராயல் அரண்மனை சிறுவயல் ராயல் லயன்ஸ் கபடி குழு சார்பாக 201. கல்லல் நகர் கோதை பேக்கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. புளியங்குடிப்பட்டி மறைக்காலை மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. மேலும் வல்லநாடு கருப்பர் கோயில் பூசாரி சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக மித்ரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301. காரைக்குடி நடராஜருடைய சிராம அவர்கள் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய இந்நாள் ஒன்றிய கவுன்சிலரும் ஐயா அருமையண்ணன் நாவண்ணா நெடுஞ்செழியன் BA அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
500 தனியா வச்சுக்க, இது தனியா, 500 தனியா வச்சுக்க, 1000.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டுல 6001. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஒன்றிய கவுன்சிலரான நாவண்ணா நெடுஞ்செழியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டுல 1001. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பூங்குடியை சேர்ந்த செந்தில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. மேலும் புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் சாரதி அவர்கள் சார்பாக 201. கல்லல் அழகு சோனியா பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதேச சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி லிங்கேசம்பலம் அவர்கள் சார்பாக 201. அரண்மனை சிறுவயலை சேர்ந்த ராயல் லயன்ஸ் கபடி குழு சார்பாக 201. 17 பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். கல்லல் நகர் கோவை பேக்கரி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. மேலப்பங்குடியை சேர்ந்த ராஜா தேவர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா எந்திரிப்பா, எந்திரிச்சிருப்பா, எந்திரிப்பா, படக்குன்னு எந்திரிப்பா. தம்பி கீழே விழுந்துடக்கூடாது, சரியா? யதார்த்தமா விழுகிறது நல்லா தெரியும். விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு 22ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கை தட்டுங்க. அமைதியா இருக்க. ஜோரா இருக்க விசில் அடிச்சு கை தட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்திரிங்க, படக்குன்னு தூக்குங்க அவரை தூக்குங்க தம்பி. தம்பி டீம் வீரருக்கு எச்சரிக்கை, டபக்குன்னு விழுந்துட்டாருன்னா தூக்கி இழுத்துருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காலை. அந்த காலை எப்படி பரிசு எப்ப போடுறீங்க? மணி என்ன? மணி என்ன போய் தலைவர்கிட்ட பேசிக்கிறேன். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கிட்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுல போட்டு காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். கருங்காலக்குடி SSV நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 18 நிமிடங்கள் 54 வினாடிகள். 18 நிமிடங்கள் 54 வினாடிகளிலே மிக சிறப்பாக விளையாடிய பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடி SSV நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் இந்த வணக்கம். மிக சிறப்பாக விளையாடிய அறந்தாங்கி மாடியினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகள் இந்த வணக்கம். தம்பி மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க.